சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையினால் மனித குலத்தை படைத்து ஆரம்பத்தில் தனியாக இருந்த அல்லாஹ் அண்ட சராசரங்கள் எல்லாம் படைக்கப்படுவதற்கு முன்னால் தனித்திருந்த அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனின் ஆற்றலும் வல்லமையும் அவனின் சக்தியும் மகத்துவமும் அறியப்படுவதை விரும்பினார். எல்லோரும் அவனது ஆற்றலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக படைப்புகளை அடுத்தடுத்தாக படைக்கிற போது மனித படைப்பையும் அல்லாஹ் படைக்கிறான். இப்ப மனிதனை படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா படைப்பின் பிரதான நோக்கம் அல்லாஹ்வின் வல்லமையை, அவனது குதிரத்தை, சக்தியை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனவேதான் தொழுகை எல்லா நேரங்களிலும் தொழ முடியாது, நோன்பு எல்லா காலங்களிலும் நோக்க முடியாது, ஹஜ்ஜு குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே சாத்தியம் என்றெல்லாம் சில வணக்கங்களை காலத்தை நிர்ணயித்திருக்கிற அல்லாஹ், நேரங்களை குறிப்பாக்கி இருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு இபாதத் வணக்கத்திற்கு காலவரை இல்லாமல் அல்லாஹ் அதை சிறப்பாக்கி தந்திருக்கிறான். எல்லா நேரங்களிலும் சாத்தியம், எல்லா நிலைகளிலும் செய்ய முடியும் என்கிற விதத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை நினைவு கூறுகிற திக்ர் என்கிற இபாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பொதுவாக திக்ருகள், அல்லாஹ்வை குறித்து நாம் செய்கிற தஸ்பீகள், திக்ருகள், அது 24 மணி நேர வாழ்விலும் அனைத்தின் மீதும் ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் என்பதை நமக்கு நினைவூட்டுகிற அற்புதமான வார்த்தைகள். உணவுக்கு பின்னால் திக்ர், தூங்குவதற்கு முன்னால் பின்னால், கழிவறைக்கு நுழைவதற்கு முன்னால் வெளியே வந்த பின்னால் என்று, வீட்டிற்குள் நுழைகிற போது வெளியே வருகிற போது என்று எல்லா நிலைகளிலும் முழு உலகத்தை இயக்குபவன் அல்லாஹ், நமது உடலையும் உயிரையும் நிர்வகிப்பவன் அல்லாஹ் என்பதை உணர்த்துவதற்காக நிறைய திக்ருகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த திக்ருகள் ஓதுவதில் மிக முக்கிய நோக்கம் அல்லாஹ்வின் வல்லமையை உணர்வதற்காக, அவனது ஆற்றலை புரிவதற்காக, அனைத்தையும் செய்பவன் அவன் என்று ஆணித்தரமாய் தெரிந்து கொள்வதற்காக. இன்னொரு நோக்கம் திக்ரு செய்வதில் பல்வேறு பாவங்களை உணர்ந்து கொண்டிருக்கிற மனிதன் பாவங்களுக்கு பரிகாரமாய் நிறைய திக்ருகள் ஓதுகிற போது அது பாவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். ஆனாலும் துர்பாக்கியம், இன்றைக்கு அநேகர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டு தடுக்கப்படுகிற ஒரு துர்பாக்கிய நிலை. இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், உலகிலேயே சிலருக்கு அல்லாஹ் தண்டனையை முடிவு செய்கிற போது அவன் தருகிற மிக மோசமான தண்டனை எது தெரியுமா? இமாம் இப்னு கையீம் சொல்வார்கள், உன் நாவை அல்லாஹ்வின் நினைவை விட்டு அவனை நினைவு கூறப்படாமல் அல்லாஹ் உன்னை தடுப்பது, அல்லாஹ்வின் நினைவில்லாமல் உன் வாழ்வு கழிவது, அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் உன் கால நேரங்கள் கழிவது உலகில் அல்லாஹ் தருகிற மிகப்பெரிய தண்டனை என்பார்கள் இமாம் இப்னு கையீம் ரஹிமஹுல்லாஹ். நம்மள ஷைத்தான் பல்வேறு விலங்குகளை, சங்கிலிகளை, மனிதர்களை அவன் பிணைக்கிற போது மிக முக்கியமான மிக ஆபத்தான சங்கிலியாக குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுவான். நமது நாவுகளை அல்லாஹ்வின் திக்ரு செய்ய விடாமல் தடுப்பான். நாவுகளில் அல்லாஹ்வின் திக்ரு வராது. எல்லா வித வெட்டி பேச்சும் பேசுவார். இந்த கதை, இந்த கதை, பல்வேறு ஹராமான பேச்சுக்கள், பல்வேறு பாவமான பேச்சுக்கள் என்று வீண் பேச்சுக்களில் ஆர்வம் இருக்கும். ஆனால் திக்ர் என்று வருகிற போது கவனம் இருக்காது. கண்ணியமிக்கவர்களே, இப்ப அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான், இஸ்தஹ்வத அலைஹிம் ஷைத்தான். சைத்தான் சில பேரை மிகைத்து விடுவான். சைத்தான் சில பேரின் மீது ஆதிக்கம் செலுத்தி அன்சாஹும் திக்ரல்லா, அல்லாஹ்வின் திக்ரை மறக்கச் செய்வான். அல்லாஹ்வின் நினைவில்லாமல் அவன் செய்து விடுவான். அவன் உயிரிருந்தும் இறந்தவனை போல என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை மறந்து ஒரு மனிதன் வாழுகிற போது, அவனின் நினைவில்லாமல் வாழுகிற போது, அவனது நாவு திக்ர் அல்லாத, அல்லாஹ்வின் நினைவில்லாத வேறு பேச்சுக்களில் ஈடுபடுகிற போது அவன் உயிரிருந்தும் இல்லாதவனை போல என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக திக்ர் நமது வாழ்வின் உயிர் மூச்சை போல. தூங்குகிற நேரம் தவிர்த்து எல்லா நேரங்களிலும் திக்ர்கள் செய்யப்பட வேண்டும். நிற்கிற போது, நடக்கிற போது, அமர்கிற போது, படுக்கிற போது, இப்ப எல்லா நிலைகளிலும் திக்ருகள் ஒரு முஸ்லிமின் நாவுகளில் இருந்து வருகிற போது ஏராளமான பலாபலன்களை அல்லாஹ் அந்த பரக்கத்திலே வைத்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, இப்னு அத்தாவுல்லா இஸ்கந்தரி அவங்க சொல்லுவான், இன்னைக்கு சில பேரு நான் திக்ரு செய்யறேன், ஆனா எனக்கு மனம் ஓர்மை வர மாட்டேங்குது. இப்ப திக்ரில் மனம் லயிப்பதில்லை. ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து திக்ரு செய்யறேன், பல்வேறு சிந்தனைகள், ஊசலாட்டங்கள், இப்ப மன ஓர்மை இல்லை என்று திக்கரை கைவிடக்கூடிய நபர்கள் எல்லாம் கூட உண்டு. இப்ப அற்புதமான விளக்கம் சொல்லி தருகிறார்கள். நீங்கள் சைத்தானிய ஊசலாட்டம் வருகிறது, திக்ரில் மனம் ஒன்றுவதில்லை, மனம் லயிப்பதில்லை என்பதற்காக திக்ர் செய்யாமல் இருப்பதை விட நீங்கள் அந்த ஊசலாட்டங்களோடு பல்வேறு சைத்தானிய இடர்பாடுகளோடு நீங்கள் அமர்ந்து திக்ர் செய்வது சிறந்தது என்பார்கள் கண்ணியமிக்கவர்களே. பொதுவாக திக்ருக்கு அர்த்தம் நினைவு கூறுவது, படைத்த ரப்புல் ஆலமீனை நினைத்து பார்ப்பது, அல்லாஹ்வை நம்முடைய நாவுகள் துதி செய்வதற்கு பெயர் திக்ர். கண்ணியமிக்கவர்களே, இரண்டு வகையா உலமாக்கள் திக்ர் சொல்லுவாங்க. ஒன்று நாவுகளால் செய்யப்படுகிற திக்ர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று, அல்லாஹ் அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இப்ப நிறைய அல்லாஹ்வின் புகழை பேசுகிற, அவனின் உயர்வை பேசுகிற இது போன்ற வார்த்தைகளை உச்சரிப்பது, சப்தமிட்டோ அல்லது நமக்கு மாத்திரம் கேட்கிற விதத்திலோ. இப்ப நாவுகள் அசைவது அல்லாஹ்வின் திருநாமங்களை, இது நாவு சார்ந்த திக்ர். இன்னொரு வகையாக திக்ரா உலமாக்கள் சொல்லுவார்கள், நாவுகள் அசையாது, உள்ளங்களால் செய்யப்படுகிற திக்ர்.
எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இதய துடிப்பு கூட அல்லாஹ் அல்லாஹ் என்று துடிக்கிற அளவிற்கு பயிற்சி செய்த மகான்கள் எல்லாம் கூட உண்டு. அந்த அளவிற்கு மூச்சு பயிற்சிகள், மூச்சை உள்ளே இழுக்கிற போது அல்லாஹ் என்று இழுப்பது, தொடர்ந்து பயிற்சி என்பது அசாத்தியம் அல்ல கண்ணியமிக்கவர்களே. ஒன்று நாவால் செய்யப்படுகிற திக்ர், இன்னொன்று உள்ளத்தால் சத்தம் இல்லாமல் செய்யப்படுகிற திக்ர். இரண்டு வகையான திக்ர். யாருக்கு அல்லாஹ்ல முகப்பத்து இருக்குதோ, அல்லாஹ்வின் மீது உண்மை அன்பு யாருக்கு இருக்கிறதோ, அல்லாஹ்வின் நேசம் எவரின் உள்ளங்களில் இருக்கிறதோ அவரது உள்ளம் சதாவும் அல்லாஹ் நினைவில் இருக்குமா. ஏன்னா நேசிப்பவர் யாரை நேசிக்கிறாரோ அவரின் நினைவுகளோடு வாழ்வார். ஒரு நல்ல முஸ்லிம்களை பொறுத்தவரை அல்லாஹ்வின் முகப்பத்து நேசம் உள்ளங்களில் குடிகொள்ள வேண்டும். அதற்கு அடையாளம் எல்லா நேரங்களிலும் திக்ர் உள்ளங்களிலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நாம் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதுவான், ஷைத்தான் இப்ப மனிதர்களுக்கு எப்படி ஆதிக்கம் செலுத்துறான் தெரியுமா? இந்த கொசுவின் உருவத்தில், கொசுவின் வடிவில் சைத்தான் மனிதனின் முதுகு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு தனது கூரிய அந்த கொசுவின் கொடுக்கை போல மனிதர்களின் உள்ளங்களிலே பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக ஒருவித ஊசி போன்று செலுத்துவான். இப்ப எவரின் உள்ளங்களில் அல்லாஹ்வின் திக்ர் இருக்கிறதோ, அல்லாஹ்வின் நினைவில் உள்ளம் துடித்துக் கொண்டிருக்கிறதோ, எவரின் உள்ளம் திக்ர் செய்து கொண்டிருக்கிறதோ, சைத்தானுக்கு அது ஒரு ஷாக்கை போல. இப்ப செலுத்திய மாத்திரத்தில் அப்படியே எடுத்து விடுவான், அடுத்த ஆள பார்க்க போயிடுவான். எவர் அல்லாஹ்வின் நினைவில்லாமல் இருக்கிறாரோ, உள்ளத்தில் அல்லாஹ்வின் சிந்தனை இல்லையோ, சைத்தான் அவரிடத்திலே பல்வேறு விஷம கருத்துக்களை, பல்வேறு தவறான எண்ணங்களை, தீய சிந்தனைகளை எல்லாம் ஊசி போல செலுத்தி அவனை வெளியெடுப்பான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ்வும் குறிப்பிடுகிறான், வலா தக்கும் மினல் காஃபிலீன், நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களில் ஆகிவிட வேண்டாம். கஃப்லத், உங்கள் வாழ்வு அலட்சியமான வாழ்வாகி விட வேண்டாம். அல்லாஹ்வை மறந்து வாழுகிற பட்டியலில் நீங்கள் சேர்ந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அதனால ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, திக்ருகளை ஒண்ணு நாவால செய்யறது, இன்னொரு வகையான திக்ரு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, குல்லு முத்தீஇன் லில்லாஹ் ஃபஹுவ தாக்கிர். இப்ப எவரெல்லாம் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறாரோ, அந்தந்த நேரங்களில் உள்ள அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படுகிறாரோ அவரும் திக்ரு செய்யக்கூடியவரை போல. இப்ப அந்த நேரத்துல என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கான், இப்ப பாங்கு நேரம் வருதா, தொழுக நேரம், உடனே தொழுகைக்கு வர்றாரு, அவர் திக்ரு செய்யக்கூடியவர். ரமலான் காலங்கள் வருகிற போது நோன்பு நோக்கிறார், ஆண்டிற்கு ஒரு முறை ஜகாத்தை தருகிறார். இப்ப அல்லாஹ்வின் கடமைகளை குறித்த நேரத்தில் ஒருவர் நிறைவேற்றுகிற போது பகுவ தாக்கிர், அவர் திக்ர் செய்யக்கூடியவர் என்பார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு மிகச்சிறந்த திக்ர் என்னன்னு சொன்னா, ஹராமான செயல்கள் செய்வதற்கு வாய்ப்பு கைகூடி வருகிற போது அல்லாஹ்வின் அச்சத்தால், அல்லாஹ்வின் நினைவால் அந்த செயல்களை தவிர்த்துக் கொள்வது அஃலலு திக்ர் என்பார்கள். அஃலலு திக்ரி திக்ரு மா ஹர்ரம் அல்லாஹ். அவன் தடுத்திருக்கிற ஒரு பாவ செயலை ஹராமை செய்ய முற்படுகிற போது அல்லாஹ்வின் நினைவு வந்து அந்த செயலை தவிர்த்து கொள்வது மிகச்சிறந்த திக்ர். கண்ணியமிக்கவர்களே, சுருக்கமாக திக்ர் என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுவது. முஸ்லிமின் உள்ளத்தில் எல்லா நிலைகளிலும் நேரங்களிலும் அல்லாஹ்வின் நினைவு பசுமையாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் நினைவு செழுமையாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதளவு அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்திலே அல்லாஹ் அனுப்புவார். இப்ப அல்லாஹ்வை குறித்து எத்தி வைப்பதற்காக, இஸ்லாமிய அழைப்பு விடுவதற்காக இரண்டு நபிமார்கள் போகிற போது அல்லாஹ் சொல்லுகிற வழிகாட்டுதல் என்ன தெரியுமா? வலா தனியா ஃபி திக்ரி. நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்கிட்ட போறீங்க, உலகின் மிக பெரும் கொடூரன், கொடுங்கோலன் ஃபிரௌனிடத்திலே போகிறீர்கள். ஆனால் நீங்கள் போகிற போது என்னுடைய திக்ரில் நீங்கள் அலட்சியமாக இருக்க வேண்டாம், என்னை திக்ர் செய்து கொண்டே செல்லுங்கள் என்று ஒரு அழைப்பு பணிக்காக ஒரு உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரியை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் அனுப்புகிற போது அந்த அழைப்பு பணியின் ஆரம்பமாக அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் திக்ரில் கவனம் இல்லாமல் இருக்க வேண்டாம், நீங்கள் திக்ர் செய்வதில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். தாவத்துடைய ஆரம்பமும் திக்ரு தான், முடிவும் திக்ரு தான். ஏன்னா ஒரு பகுதிக்கு போய் மக்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, இஸ்லாமிய அழைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இப்ப நீங்கள் இதா லகீதும் ஃபிஅத்தன், எதிரிகளை நீங்கள் சந்தித்து இஸ்லாமிய அழைப்பு தருகிறீர்கள், அவர்கள் ஏற்க மறுத்தால் அடுத்து ஜிஹாத், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர். அப்ப எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்கிற போது ஃபஸ்புத்து, நீங்கள் பாதங்களை உறுதியாக்கி வைத்து வதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அதிகம் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். இப்ப ஜிஹாதுக்கு அல்லாஹ் அனுப்புகிற போது ஆரம்பமும் திக்ர், இறுதியிலும் அல்லாஹ் திக்ரை குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், திக்ர் என்பது முஸ்லிம்களின் வாழ்வில் மிக முக்கியமான ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக மாற வேண்டும். இன்னைக்கு நிறைய நம்ம குர்ஆன் ஓதுறோம், குர்ஆனை கேட்கிறோம், ஆனாலும் லைஃப் வருவதில்லை. இன்னைக்கு நம்ம குர்ஆன் கேட்கிற நமக்கு தான் தெரியும், தராவிகள்லாம் என்ன பாடுபடுறோம், தராவில ஒரு மணி நேரம் தொழுகிறதுக்குள்ள எவ்வளவு சிரமப்படுறோம். இப்ப நம்ம காது கொடுத்து கேட்பதற்கும் தயாராக இல்லை. இப்ப கேட்டாலும் கூட உள்ளத்தில் ஒருவித தாக்கம் ஏற்படுவதில்லை. நிறைய குர்ஆன் ஓதுகிற போது கூட உள்ளத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை பார்க்க முடிவதில்லை. கண்ணியமிக்கவர்களே, இப்ப பீர் துல்பிகார் சாப் நக்ஷபந்தி அவங்க சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு இமாம் வர்றாங்க, ஒரு பெரிய காரி சாப், சதாவும் குர்ஆனிலேயும் ஈடுபடக்கூடிய ஒரு காரி, ஒவ்வொரு ஆண்டும் 15 மாணவர்களை ஹாஃபிஸ் பட்டம் தந்து வெளியே அனுப்பக்கூடியவர்கள். அவங்க வந்து சொல்றாங்க, நான் ஒரு நாளில் 18 மணி நேரங்கள் குர்ஆனோடு செலவிடுகிறேன். ஒவ்வொரு நாளும் குர்ஆனில் ஒரு மன்சில் ஓதுகிற வழமை என்னுடையது. இப்ப வாரத்துக்கு ஒரு குர்ஆன் மட்டுமல்ல, தஹஜ்ஜுத் நேரம் உட்பட மாணவர்களிடத்தில் குர்ஆன் பாடம் கேட்கிறேன். இப்ப ஒட்டுமொத்தமாக பார்த்தால் 18 மணி நேரம் குர்ஆனுடைய தொடர்பு. என்னை சுற்றி மாணவர்கள் அமர்ந்து கொண்டு தொடர்ந்து பாடம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், நானும் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறேன். இப்ப குர்ஆனின் சூழலோடு குர்ஆனின் காதலனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, எனக்கு சில நேரங்களில் ஊசலாட்டங்கள் வருகிறது, சைத்தானிய ஊசலாட்டம், சில பாவமான எண்ணங்கள், சிந்தனைகள் வருகிறது. அதை எப்படி தவிர்ப்பது? இப்ப துல்பிகார் சாப்பிட்ட கேட்போம், துல்பிகார் சாப் அற்புதமா சொல்லி தருவார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலைமை அப்படிதான், எவ்வளவோ தொழுகிறோம், எவ்வளவோ குர்ஆன் ஓதுறோம், இபாதத்துகள் செய்கிறோம், ஆனாலும் அதனுடைய அந்தரங்கம் ஹகீகத்தை விளங்காதவர்களாக, அதன் தாக்கங்கள் உள்ளத்தில் இல்லாத அளவிற்கு வெறுமனே சடங்கு சம்பிரதாயங்களாக இன்றைக்கு நம்முடைய இபாதத்துகள் மாறி போயிருக்கிறது. துல்பிகார் சாப் அற்புதம் சொல்லி காட்டுவாங்களாம், ஒரு குழந்தை சிறு குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை, அப்ப அதுக்கு சிறந்த உணவு தாய்ப்பால். சில நேரங்களில் தாய்ப்பால் பற்றாக்குறையின் காரணமாக அந்த குழந்தைக்கு பசும்பால் தருவார்கள். பசும்பால் கொஞ்சம் தண்ணி கலந்து அதனுடைய கெட்டித்தன்மை இல்லாமல் கொஞ்சம் இலகுவாக்கி தருவார்கள். ஏன்னா பிறந்த குழந்தைக்கு கெட்டியான பால் கொடுத்தா, தண்ணி கலக்காம கொடுத்தா செரிமான கோளாறுகள் வந்துடலாம். துல்பிகார் சார் சொல்றாங்க, எப்படி பிறந்த குழந்தைக்கு கொஞ்சம் தண்ணீர் கலந்த பாலை தந்து சில நாட்கள் செரிமான மண்டலம் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு கெட்டியான பால், கொழுப்பு கலந்த பால் தந்தால் செரிமான மண்டலம் ஏற்றுக்கும். துல்பிகார் சார் சொல்லுவாங்க, இதே போன்றுதான் நாம் எந்தவித திக்ர்களும் செய்யாமல் குரானை மாத்திரம் ஓதுகிற போது, குரான் ஓதப்படுகிற போது அல்லாஹ் குறிப்பிடுவான், குரான் ஓதப்பட்டால் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வின் அருள் இறங்கும். குரான் ஓதப்படுகிற சபைகளில் அல்லாஹ்வின் ரஹ்மத் இறங்கும், அல்லாஹ்வின் நூர் என்கிற பல்வேறு பரக்காத்துகள் இறங்கும். அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவத்தில் உங்கள் உள்ளம் இல்லை. காரணம், நிறைய திக்ர்கள் செய்து செய்து சிறு குழந்தை லேசான பாலை குடித்து குடித்து குறிப்பிட்ட வயதிற்கு பின்னால் எல்லா பாலையும் ஏற்றுக்கொள்வதை போல நீங்கள் தொடர்ந்து திக்ர் செய்கிற போது உங்கள் உள்ளம் உறுதி அடையும். தொடர்ந்து நீங்கள் திக்ர் செய்கிற போது உள்ளம் உறுதி அடைவதோடு குர்ஆனுடைய ரஹ்மத்தை ஏற்றுக்கொள்கிற, பரக்கத்துகளை ஏற்றுக்கொள்கிற, அதன் ஒளியை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் உள்ளத்திற்கு வரும் என்று சொல்வார்களாம். மன்னிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நிறைய திக்ர்கள் செய்கிற போது பல்வேறு பரக்கத்துகளை நாம் பார்க்க முடியும். குர்ஆனை கேட்கிற போது உள்ளங்களில் தாக்கம் ஏற்படும். குர்ஆனை ஓதுகிற போது கண்ணீர் தாரை தாரையாக உள்ளங்களிலே வரும். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் குறிப்பிடுவான், கவுலன் சகீலா, குர்ஆன் கனமான சொல் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதை தாங்குகிற சக்தி, அதன் வார்த்தைகளை சுமக்கிற சக்தி நபிகள் நாயகத்திற்கு பெரும் சுமை என்கிற போது நம் உள்ளம் பக்குவப்பட்டு நிறைய திக்ர்கள் செய்து அது பக்குவப்பட்டால் குர்ஆன் உள்ளத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நிறைய திக்ர்கள் செய்வது அல்லாஹ்வின் ரஹ்மத்துகளை உள்ளத்தின் பால் இருக்கும், அல்லாஹ்வின் ஒளி பொருந்திய தன்மைகளை உள்ளத்தின் பால் இருக்கும். கண்ணிமிக்கவர்களே, நம்ம அல்லாஹ் குறிப்பிடுவான், ஃபதுகுருனி அதுக்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தால் நான் உங்களை நினைவு கூர்வேன். எவ்வளவு அற்புதமான ஆறுதலான வார்த்தை அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்னை நினைத்தால் நான் உங்களை நினைவு கூர்வேன். இப்ப ரப்புல் ஆலமீன் அகில உலகங்களை படைத்த அதிபதி சொல்லுகிறான், நீ என்னை திக்ர் செய்தால் நான் உன்னை நினைத்து பார்ப்பேன். இதுக்கு நேரம் நம்ம எப்படி அர்த்தம் நினைச்சிடக்கூடாது. நம்ம அல்லாஹ் அல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் நம்ம பேரை சொல்லிக்கிட்டே இருப்பான் போல இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இப்ப நாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ர் செய்தால் அல்லாஹ் என் அடியானே என் அடியானே என்று அல்லாஹ் அழைப்பான் என்பது அர்த்தம் அல்ல. உலமாக்கள் இதற்கு விளக்கம் சொல்லி தருவார்கள். ஒரு மகன் இன்டர்வியூக்கு போறாரு, மேனேஜர் தந்தையின் நெருங்கிய நண்பர். இப்ப போறதுக்கு முன்னால தந்தை சொல்றாரு, என் மகன் இன்டர்வியூக்கு கொஞ்சம் பார்த்துக்குங்க, என் மகன் இன்டர்வியூக்கு வராரு கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்ப என்ன அர்த்தம்? மகனை பார்த்து கொண்டிருங்கள் என்பதல்ல. இப்ப முடிவு செய்யப்படுகிற செலெக்ஷன் ப்ராசஸ், இப்ப இறுதி செய்யப்படுகிற நேரம் வருகிற போது என் மகனை தேர்வு செய்யுங்கள் என்ற அர்த்தம். உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள், நாம் திக்ரில் நிறைய ஈடுபடுகிற போது அல்லாஹ் நம்மை நினைவு கூர்வான் என்பது நமக்கு தீர்ப்பு செய்யப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் சிறந்த தீர்ப்புகளை இறக்குவான். நமக்கு பல்வேறு செயல்களை அல்லாஹ் முடிவு செய்கிற போது சிறந்த முடிவுகளாக இருக்கும். நாம் நிறைய திக்ர் செய்தால் நிறைய உலமாக்கள் சொல்லுவாங்க, நிறைய நன்மைகள் செய்வதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான்.
ஏராளமான திக்ர் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மைகளை நிறைய செய்கிற, அப்ப அதிகமாக செய்கிற வாய்ப்புகள் அவருக்கு உண்டு கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஆபத்துகளை அவர் சந்திக்கிற போது அல்லாஹ்வின் உதவி அவருக்கு உண்டு. ஒரு துன்பம் அவரை தொடர்கிற போது அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான். ஒரு பெரும் நெருக்கடி வாழ்வில் வருகிற போது அல்லாஹ் நெருக்கடியை இல்லாமல் ஆக்குவான். காரணம் திக்ர் கண்ணியமிக்கவர்களே. ஆக திக்ர் என்பது எல்லா நிலைகளிலும் நிறைய செய்யப்பட வேண்டிய ஒரு அமல். மட்டுமல்ல, நிறைய திக்ர் செய்யறப்ப அதனுடைய விளைவுகள், தாக்கம் நம்முடைய உடல் உறுப்புகளில் வெளிப்படும். நம்முடைய ஒவ்வொரு தலை தொடங்கி கால் வரை திக்ருகள் முறையாக செய்யப்பட்டால் அதனுடைய விளைவுகளை நாம் பார்க்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, உலமாக்கள் சொல்லித் தருவார்கள், திக்ருல் ஐனைனி பில் புகா, கண்களின் தாக்கம் என்ன தெரியுமா? நிறைய திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு, அதிகமாக திக்ரில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கண்களில் ஏற்படுகிற தாக்கம் அழுகை வரும். குர்ஆன் ஓதுகிற போது அழுகை, அவர் தொழுகிற போது அழுகை, நபிகள் நாயகத்தை போல திக்ரு செய்கிற போது அழுகை. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தார் அழுகை என்று சொல்லி அவரது கண்கள் துவாவிற்காக கையேந்துகிற போது அழுகை வருமா? இது கண்கள் திக்ருடைய அடையாளம் வெளிப்படுகிறது என்ற அர்த்தம். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, கடினமான பூமியில எப்படி எந்த விதமான தண்ணீரை நாம் பெற முடியாது. இன்றைக்கு திக்ருகள் இல்லாத காரணத்தால் நம்முடைய உள்ளங்கள் பாறையை போல கடினமாகி போய் கண்களில் கண்ணீர் வர மறுக்கிறது. கண்களில் கண்ணீர் வர மறுக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நிறைய திக்ரு செய்கிற போது இந்த பாக்கியத்தை நாம் பெற முடியும். சிறப்பானவர்களே, அன்னும் சொல்லுவார்கள், திக்ருல் உதுனை, திக்ரு நிறைய செய்கிற போது செவிகளில் ஏற்படுகிற தாக்குதலின் தாக்கம் என்ன தெரியுமா? இஸ்கா, நல்ல விஷயங்கள் கூறப்படுகிற போது செவிதாழ்த்தி கேட்கிற ஒரு சிறப்பு அவர்களுக்கு உண்டு. ஏதாவது உபதேசம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இப்ப தலை குனிஞ்சு தூங்கிட்டுலாம் இருக்காம நல்ல முறையில் கவனிக்கிற ஆர்வத்தோடு கேட்கிற வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், ஃபபஷ்ஷிர் இபாத், என் அடியார்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள், யத்தபிஊன கவுல், நல்ல விஷயங்கள் கூறப்பட்டால் நல்ல முறையில யஸ்மவுன், செவிதாழ்த்தி கேட்பார்கள், எத்தபியூன அஹ்சன, நல்லவைகளை பின்பற்றுவார்கள். அப்ப நிறைய திக்ர் செய்கிற போது நம்முடைய செவிகள், இன்னைக்கு நிறைய பேருடைய காதுகள் இவ்வளவு பயான்கள் சொல்லப்பட்டாலும் சரி கண்கள் காணாததை போல, இப்போ ஒரு காது வழியாக நுழைந்து இன்னொரு காது வழியாக வெளியேறுகிற நிலைமை இன்றைக்கு நிறைய பேரிடத்திலே உண்டு. கண்டிக்கிறவர்களே, அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான். நாளைக்கு நரகத்துல கூட நரகவாதிகள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? லவ் குன்னா நஸ்மாவு நாக்கில், இப்ப சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் நாங்கள் நல்ல முறையிலே கேட்டு அறிவோடு சிந்தித்திருந்தால் மா குன்னா பி அஸ்ஹாபில் ஜஹீம், நாங்கள் நரகவாதிகளாக ஆகி இருக்க மாட்டோம் என்று நரகவாதிகள் அங்கலாய்ப்பார்களாம் மன்னிக்கிறவர்களே. எனவே முதல் படி, நிறைய திக்ர்கள் செய்பவர்களுக்கு நல்ல விஷயங்களை அல்லாஹ் காதிலே கொண்டு வந்து சேர்ப்பான், ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தை அல்லாஹ் தருவான். கண்ணியமிக்கவர்களே, நம்ம உலமாக்கள் சொல்லுவாங்க, திக்ருல் லிசானி பி சனா, நிறைய திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு நாவுகளில் ஏற்படுகிற விளைவு என்ன தெரியுமா? எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வின் புகழ் வார்த்தை நாவுகளில் வரும். இன்பம், துன்பம், வறுமை, செழிப்பு, சோதனை, கஷ்டம் என்று எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை புகழ்கிற, அல்ஹம்துலில்லாஹ் என்று நாவார சொல்லுகிற, மனதார புகழ்கிற வார்த்தைகள் வருமாம் கண்ணியமிக்கவர்களே. இது உள்ளத்துல முகபத் இருந்தாதான் வரும். எவரின் உள்ளத்தில் இறை நேசம் குடிகொண்டிருக்கிறதோ, அல்லாஹ்வின் அன்பு குடிகொண்டிருக்கிறதோ, அவருடைய நாவுகள் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கும் கண்ணியமிக்கவர்களே. இப்ப நாவுகளின் வெளிப்பாடாக புகழ் வார்த்தைகள். அடுத்த உலமாக்கள் சொல்லுவாங்க, திக்ருல் எதை பிலாத்தா, நிறைய திக்ரு செய்யக்கூடியவர்களுக்கு கைகளில் என்ன விளைவுகள் தெரியுமா? கைகளில் ஏற்படுகிற தாக்கம் என்ன தெரியுமா? நல்ல வழிகளில் செலவு செய்கிற பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குவான். இப்போ ஒவ்வொரு உறுப்பும் நிறைய திக்ரு செய்கிற போது அதனுடைய தாக்கங்களை பார்க்க முடிகிறது கண்ணியமிக்கவர்களே. இப்ப நிறைய செலவு செய்கிற நிறைய செல்வந்தர்கள் இந்த சேர்த்து வைத்திருக்கிற காசு பணங்களின் பாதுகாவலர்களாக இருக்கிறார்களே தவிர அதை செலவு செய்யும் மனம் வருவதில்லை. மொத்தமா அப்படியே வச்சு கட்டுக்கட்டா வச்சுக்கிட்டு எண்ணி எண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறது. நல்ல காரியங்களுக்கு செலவழிப்பதில்லை. ஒரு பள்ளிவாச காரியங்களுக்கோ இன்ன பிற தீனுடைய காரியங்களுக்கோ இல்லாதவர்கள் ஏழைகள் என்று தேவையுடையவர்களை தேடி போய் நிறைய தருகிற மனம் இல்லாமல் எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து மகிழ்ச்சி அடைகிற ஒரு மிக மோசமான நிலை கண்ணியமிக்கவர்களே. உண்மையில் செல்வம் என்பது செலவழிப்பதில்லை. இப்ப நிறைய திக்ர் செய்பவர்களுக்கு அல்லாஹ் வாரி வழங்குகிற கைகளை அல்லாஹ் வழங்குவான் கண்டிப்பிக்கவர்களே. அல்லாஹ் குறிப்பிடுவான், வலஹு அஷ்ரு அம்சாலி, ஒன்றை தந்தால் 10 அல்லாஹ்விடத்தில், குறைந்தபட்சம் ஒன்றுக்கு 10. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதி 4000 திருகங்கள், 40,000 திருகங்களை அன்பளிப்பாக அனுப்புவார்கள். உம்மஹாத்துல் மோமினின், மோமின்களின் தாய்க்கு அன்பளிப்பாக அனுப்புவாங்க. அண்ணா ஆயிஷா அம்மா நோன்பு வச்சிருக்கிறாங்க, அடிமை பெண் இருக்கிறார். அண்ணா ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, ஊரில் இருக்கிற அத்துணை ஏழைகளையும் அழைத்து வாருங்கள், விதவை பெண்களையும் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி காலை துவங்குகிற சதக்கா தர்மம் மாலைக்குள்ளாக முடிவடைகிறது 40,000 திருகங்கள். இஃப்தார் நேரம் அடிமை பெண் வந்து சொல்லுவார், எஜமானி அம்மாவே நோம்பு திறக்க ஒண்ணு இல்லை. ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா, அப்படி எடுத்து வச்சிருக்கலாம். அப்ப தான் நோன்பாளி என்பதை கூட மறந்து இருப்பதை எல்லாம் தந்து தீர்க்கிற, அள்ளி அள்ளி தருகிற அற்புதமான ஒரு நிலை கண்ணிமிக்கவர்களே. அது நிறைய திக்ர் செய்பவர்களுக்கு சாத்தியம். சிறப்பானவர்களே, யோசித்து பார்க்கிறோம். திக்ருல் பதன் பில் வஃபா, நிறைய திக்ர் செய்பவர்களுக்கு உடலில் ஏற்படுகிற தாக்கம் என்ன தெரியுமா? வல் வஃபா, விசுவாசம். அல்லாஹ்வை விசுவாசிக்கிற, அவனை மாத்திரமே ரப்பாக ஏற்றுக்கொள்கிற, அவனுக்கு மாத்திரமே உண்மையை அடிமையாக வாழுகிற ஈமானிய பக்கம் அவர்களுக்கு உண்டு கண்டிப்பிக்கவர்களே. அல்லாஹ் இப்ராஹிம் நபியை போன்று சொல்லுவான், இன்ன இப்ராஹிம் அல்லதி வஃபா, இப்ராஹிம் விசுவாசமான அடியார். இப்ப பின்னி வஜ்ஜகத்து வஜ்ஜிய நாம் அறிந்திருக்கலாம். இப்ப அல்லாஹ்வை முழுமையாக முன்னோக்கி விட்டேன் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்னி வஜ்ஜகத்து வஜிகர் அல்லதி ஃபத்தர சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கிற அல்லாஹ்விற்கு நான் முழுமையாக முன்னோக்கி விட்டேன், முழுமையாக அவனிடத்திலே சரணடைந்தேன் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை கண்டிப்பிக்கவர்களே. எல்லாவித ஷிர்க்குகளை விட்டு தவிர்த்து வாழ்ந்த பரிசுத்த ஏகத்துவம் நபி இப்ராஹிமின் ஏகத்துவம். இந்த உண்மை விசுவாசம் நிறைய திக்ர் செய்பவர்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பிக்கவர்களே. சொல்ல போனா நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் இப்படி சொல்லணுமா, யா அல்லாஹ், உன் உணவை நான் உண்ணுகிறேன், உனக்கு உண்மை அடிமையாக நான் வாழ முயற்சிக்கிறேன், நீ தந்த உணவு, இப்ப சாப்பாடு நீ கொடுத்தது சாப்பிட்டுட்டு இருக்கேன், நன்றி உணர்வோடு உனக்கு அடிமையாக நான் வாழ முற்படுகிறேன். மட்டுமல்ல, நான் உன்னை தவிர வேறு எவரையும் எந்த சக்தியையும் பார்ப்பதற்கு விரும்பவில்லை. எனக்கு ஒரு தேவை என்று வருகிற போது உன் தயவு மாத்திரமே எனக்கு தேவை, உன்னை அல்லாதவர்களை நான் கண்டுகொள்ள விரும்பவில்லை என்கிற அளவிற்கு விசுவாசம் அவர்களுக்கு உண்டு. கண்ணிமிக்கவர்களே, இது உடலில் வெளிப்படுகிற தாக்கம். உலமாக்கள் இன்னும் இறுதியா சொல்லுவாங்க, நிறைய திக்ர் செய்யக்கூடியவர்களுக்கு திக்ருல் கல்ப், உள்ளத்தில் தாக்கம் என்ன தெரியுமா? பில் ஹௌஃபி வர் ரஜா, அல்லாஹ்வின் அச்சமும் குடிகொண்டிருக்கும், அல்லாஹ்வின் மன்னிப்பை குறித்த ஆதரவு உள்ளத்துல இருக்குமா. தண்டனையை குறித்து அஞ்சமும் செய்வாங்க, இல்ல அல்லாஹ் தண்டிச்சிருவானோ, அல்லாஹ் மன்னிப்பான் என்கிற அவனது மன்னிப்பை குறித்த ஆதரவு உள்ளத்தில் இருக்குமா. கண்ணியமிக்கவர்களே, உண்மையில நம்முடைய அமல்களை பார்த்து அச்சம் வர வேண்டும். எவ்வளவு பாவங்களை சர்வசாதாரணமாக செய்கிறோம், எவ்வளவு தொழுகைகளை சர்வசாதாரணமாக தவற விடுகிறோம், உள்ளத்தில் சிறிதும் அச்சம் இல்லை. எவ்வளவு வசதியானவர்கள் ஜக்காத்தை கணக்கிட்டு தராமல் இருக்கிறோம், உள்ளத்தில் அச்சம் இல்லை. ஹஜ் கடமையானவர்கள் எந்தவித காரணமும் இல்லாமல் எவ்வளவு காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறோம், உள்ளத்தில் அச்சமில்லை. கண்ணியமிக்கவர்களே, எனவே நம்முடைய செயல்களை பார்த்து உள்ளத்தில் அச்சம் வருகிற அதே வேளை அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பார்த்து மன்னிப்பான் என்கிற ஆதரவு உள்ளத்திலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய சஹாபி, இப்ப தன் நிலையை குறித்து இப்படி அவர்கள் புலம்புவார்களாம். அதில் அபூபக்கர் அவர்களை குறித்து வருகிறது, அவர்கள் சொல்லுவார்களாம், நான் ஏன் மனிதனாக பிறந்தேன்? ஒரு மூமினின் உடலில் ஒரு ரோமமாக இருந்திருக்க கூடாதா? அவர்கள் அங்கலாய்க்கிற வார்த்தை, ஒரு முஸ்லிமின் உடல்ல ஒரு முடியாக இருந்திருக்க கூடாதா? புல்வெளிகளை பார்த்து சொல்வார்களாம், நான் இந்த புல்லாக இருந்திருக்க கூடாதா? தோட்டங்களில் பறக்கிற பறவையை பார்த்து சொல்வார்களாம், நான் இந்த பறவையாக இருந்திருக்க கூடாதா? உலமாக்கள் விளக்கம் சொல்லி தருவார்கள், மறுமையின் தண்டனை குறித்த அச்சம், விசாரணைக்காக அல்லாஹ்வின் நிறுத்தப்படுகிற போது என் நிலை என்னவோ தெரியவில்லை. மற்ற எல்லா படைப்புகளுக்கும் விசாரணை கேள்வி இல்லை என்கிற போது மனித படைப்புக்கு உண்டு என்கிற சூழ்நிலையில் அவர்கள் சொன்ன வார்த்தை கண்ணியமிக்கவர்களே, இதில் உமர் அவர்களை பத்தி வருது. துணை பெரும் வீரதீரமிக்க ஹஜ்ரத் உமர் அவருடைய வரலாறு எழுதுறாங்க. அழுது அழுது அல்லாஹ்வின் அச்சத்தால் ஹஜ்ரத் உமரின் கண்களில் இருந்து கன்னத்தின் கீழ் வரை ஒரு கோடு அப்படியே படிந்திருக்குமா. அழுகையின் கண்ணீர். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதி, பெயரை கேட்டாலே எதிரிகள் அஞ்சு நடுங்குகிற அளவிற்கு வீரம். ஆனால் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுத அழுகை கண்களில் கண்ணீர் கோடு அடையாளம் இருக்குமாம் கண்ணியமிக்கவர்களே. அப்ப உள்ளத்தில் நிறைய திக்ர் செய்கிற போது ஏற்படுகிற தாக்கம், அல்லாஹ்வை அஞ்சுகிற தன்மை, இன்னொன்று அல்லாஹ் மன்னிப்பான் என்கிற ஆதரவு. கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக திக்ரு ரூ, ஆன்மா. நிறைய திக்ரு செய்பவர்களுக்கு ஆன்மாவில் ஏற்படுகிற தாக்கம் என்ன தெரியுமா? பி தஸ்லீம் வர் ரிலா, அல்லாஹ்வின் முடிவை அப்படியே பொருந்திக் கொள்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு. அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறானா அல்ஹம்துலில்லாஹ். வசதி வாய்ப்பா அல்ஹம்துலில்லாஹ், ஏழ்மையா அல்ஹம்துலில்லாஹ், நோயா அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஆரோக்கியமா, எந்த நிலையில் சோதனையின் போதும் சரி செழிப்பின் போதும் சரி அல்லாஹ்வின் முடிவை அப்படியே ஏற்றுக்கொள்கிற பொருந்திக் கொள்கிற நிலை அவர்களுக்கு உண்டு. கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக சொல்றதா இருந்தா உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ சக்கராத்தில் அது வெளிப்படும்.
வெறும் நாவுல திக்ர் செய்யறது மட்டும் இல்ல, லாயிலா தஸ்மி வச்சு ஓதிக்கிட்டே இருப்பாங்க. சில பெண்கள்லாம் பார்த்தா தெரியும், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து பக்தி இருக்கும், முக்தி இருக்கும், தஸ்மி கையில ஓடிக்கிட்டு டிவி பார்த்துட்டே இருப்பாங்க, சீரியல் பார்த்துட்டே இருப்பாங்க, கையில தஸ்மி வச்சு புறம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வெறுமனே சடங்கான சம்பிரதாயம் அல்ல கண்ணியமிக்கவர்களே. திக்ரின் வார்த்தைகள் உள்ளத்தில் இறங்கி ஒரு பெரும் மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்துகிற போது அதனுடைய இன்பமே தனி கண்ணியமிக்கவர்களே. மிகப்பெரிய ஒரு மனிதர் கிளி வளர்த்தாங்க. கிளி, இந்த கிளிக்கு அவர் கொடுத்த பயிற்சி அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகிற பயிற்சி. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சொன்னதே சொல்லுமா கிளி பிள்ளை சொல்லித் தரதா அப்படின்னு சொல்லுவோம். அதை கேட்கிற போதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுமா. பார்ப்பதற்கு நிறைய பேர் சுத்து வட்டாரத்துல வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த கிளியை அல்லாஹ் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு நாள் வெளியூர் போயிடுறாரு. வெளியூர் போன சந்தர்ப்பத்துல ஒரு பூனை அதை குறி பார்த்துக்கிட்டே இருந்த பூனை வந்து கிளியை பிடிச்சிருச்சு. கிளியை பிடிச்சி கொண்டு போயிருச்சு. பக்க பக்கத்துல உள்ளவங்களாம் பார்த்துட்டாங்க, அவங்க காப்பாற்ற முடியல. திரும்பி வந்ததற்கு பின்னால் அவருக்கு தகவல் போகிறது, பூனை வந்து கிளியை பிடிச்சிட்டு போயிருச்சு. இவர் கேட்ட ஒரே வார்த்தை, இந்த கிளி என்ன கத்தியது, பூனை பிடித்த போது அந்த கிளியின் வார்த்தை என்ன என்று. அது மற்ற கிளிகளைப் போல கீ கீ என்று கத்தியது. இவருக்கு பெரும் சோகம், பெரும் வருத்தம். இவருக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞரிடத்திலே போய் விளக்கம் கேட்பாராம். இந்த கிளிக்கு நான் இவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தேன், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லும், ஆனால் உயிர் போகிற நேரத்தில் ஒரு ஆபத்தின் போது மற்ற கிளிகளைப் போல கத்தியது அப்படின்னு சொல்றப்ப மார்க்க அறிஞர் சொல்லுவாங்களாம், நீங்கள் சொன்ன பயிற்சி வெறுமனே நாவினால் பயிற்சி. அந்த கிளி அல்லாஹ் என்ற வார்த்தையை நாவில் மாத்திரமே சொல்லியதே தவிர உள்ளத்தில் இருந்தது மற்ற கிளிகளைப் போல தீட்டி என்ற சப்தம். அற்புதமாக விளக்கம் சொல்லி தருவார்களாம். நம்முடைய நிலையும் அப்படித்தான். உயிர் பிரிகிற நேரத்தில், உலகை விட்டு பிரிகிற போது எவரின் உள்ளத்தில் அல்லாஹ்வின் நேசம் இருக்கிறதோ, அல்லாஹ்வின் மகத்துவம் எவரின் உள்ளத்தில் இருக்கிறதோ கலிமாவாக வெளிப்படும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் நிறைய திக்ர் செய்கிற நசீபை தந்தருள்வானாக. அல்லாஹ்வை மறவாமல் வாழ்கிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் முடிவை ஈமானோடு கூடிய முடிவாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.